எப்படி குசேலரை பார்த்து ஒருத்தர் வந்து ஊருக்குள்ள விசாரணை செய்தார். குசேலனுக்கு இருபத்தி ஏழு பிள்ளை தெரியுங்களா அண்ணா? குசேலருக்கு இருபத்தி ஏழு பிள்ளைகள். ஆனா வறுமையால கஷ்டப்பட்டார். அப்படி கஷ்டப்படுகிற பொழுது உடனே ஒரு நண்பர் கேட்டாரு, குசேலருக்கு இருபத்தி ஏழு பிள்ளை இருந்திருக்கு, முதல்ல பிறந்த பிள்ளைக்கு இருபத்தி ஏழு வயசு இருக்குமே, அந்த பிள்ளை உழைச்சி கொடுத்து இவர் கஷ்டத்தை தீர்த்திருக்கலாமே, ஆனா அப்படி ஒரு உழைப்பு நடக்கலையே அப்படின்னு அந்த இருபத்தி ஏழு பிள்ளையும் சும்மாவா வச்சு பார்த்தாரு உன்ன மாதிரி அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அதற்கு உடனே குசேலருக்கு இருபத்தி ஏழு பிள்ளை எப்படின்னா, யதுகுல சக்கரவர்த்தி கிருஷ்ணர் கண்ணபெருமான், ஏழை பிராமணர் குசேலர், ரெண்டு பேரும் குருகுலத்துல போய் படிக்க போறாங்க. அந்த காலத்துல குருவிட்ட போய் படிக்க போனா குரு செய்கிற சொல்லுகிற வேலையை பூரா செய்யணும். NATHESWARAM த்தை படிக்க போனா அண்ணாவிக்கு வேஷ்டி துவச்சி கொடுக்கணும், சட்டை துவச்சி கொடுக்கணும். அது வந்து ஒரு குரு இலக்கணம், அவருக்கு செய்யக்கூடிய ஒரு சேவை. அப்பதான் அந்த குருவுக்கு நம்மளை இவ்வளவு தொண்டு செய்தானே அப்படிங்கிற ஒரு பரந்த மனப்பான்மை வரும். குரு மே குருவுக்கு சிஷியன் மேல ஒரு ஆவல் வரும். நமக்கு எவ்வளவு உதவியா நடந்துக்கிறான், நம்ம மனசை புரிஞ்சு சேவை செய்தானே அப்படின்னு வருங்கிறதுக்காக குருவுக்கு சிஷியன் தொண்டு செய்யணும் அப்படிங்கிற ஒரு இலக்கணம் சொல்லப்படாமல் நடைமுறைக்கு வந்து கொண்டு இருந்தவை. அதாவது சட்டமாக்கல, நடைமுறைக்கு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பொழுது யதுகுல சக்கரவர்த்தி ஆகிய கிருஷ்ணரும் ஏழை பிராமணராகிய குசேலரும் குருகுலத்துல படிக்கிறாங்க. குருகுருடைய வீட்டுல வந்து சமையல் பண்ணதுக்கு விறகு வேணும். ரெண்டு பேரும் விறகு க புறக்கிறதுக்கு காட்டுக்கு போறாங்க. சக்கரவர்த்தி மகனா இருந்தாலும் குருவுக்கு சிஷியன் தானே, அதனால கிருஷ்ணரும் போனார். உடனே மரத்துக்கு மேல என்னால ஏற முடியாது கிருஷ்ணா, நீ மரத்துல இருந்து எல்லா படுகைகள் விறகுகளை ஒடிச்சு போடு, நான் பொறுக்கி எடுத்து கெட்டுதம்னு குசேலர் சொன்னார். சரி அண்ணா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கிருஷ்ணருடைய தாயார் அற்புதமான மூங்கில் அரிசியிலே அவலை இடிச்சு நெய்யில வறுத்து பொட்டலம் போட்டு கொடுக்கும் பொழுது, அம்மா அண்ணன் குசேலரும் என் கூட வருவாரு, என் அவருக்கும் சேர்த்து கொடு அப்படின்னு சொல்லி பொட்டலத்தை வாங்கிக்கிட்டு வந்துட்டாரு. மரமரமா ஏறி கிளை கிளையா ஒடிச்சு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது எல்லாம் எடுத்து அடுக்கி கட்டிக்கிட்டு இருக்கிறாரு. கிருஷ்ணர் வரும்பொழுது காலையில சாப்பிட்டு வந்திருக்கிறாரு, குசேலர் சாப்பிட்டு வரல. பசி மயக்கம் தாங்க முடியல. கிருஷ்ணா பசிக்கு வேலையை முடிச்சுக்கிடலாமான்னு கேட்டாரு. இல்லைன்னா இன்னும் ரெண்டு மரத்துல எடுத்தோம்னா இன்னைக்கு வேலையை முடிச்சு போயிடலாம், கொஞ்சம் பொறுத்துக்காங்க அப்படின்னு சொன்னார் அவர். பக்தி உள்ளவன் குசேலன், சக்தி உள்ளவன் கிருஷ்ணன்.
பசி தாங்க முடியல தம்பி தானே சொல்லிக்கலாம்னு சொல்லி அவல் பொதியை எடுத்து மொத்த மொத்தமா வாயில எடுத்து போட்டார். கிருஷ்ணர் கீழே இறங்கி பார்த்தா அவர் பங்கு குறையுது. உடனே அண்ணா எனக்கு கொஞ்சம் பசி தாங்க முடியாத அளவுக்கு என் உணவுப் பொருள்லாம் குறைஞ்சிடுதே, என்ன செஞ்சீங்கண்ணா? பசி தாங்க முடியலப்பா, நான் தான் மொத்த மொத்தமா அள்ளி வாயில போட்டேன்னு குசேலர் சொன்னார். உடனே கிருஷ்ணருக்கு கோபம் வரல. கோபம் வராட்டில உள்ளத்துல நம்ம நம்ம பங்கையும் எடுத்துக்கிட்டாரு, அவருக்கு தானே கொண்டு வந்தோம் அப்படிங்கிற ஒரு சின்ன உணர்வுல எத்தனை அவலும் மொத்த மொத்தமா அள்ளி போட்டியோ அதை மாதிரி உன் பொண்டாட்டி மொத்த மொத்தமா பிள்ளைய பெற்று போட வேண்டாம். ஒரு பிரசவத்துல அஞ்சு பிள்ளை, ஒரு பிரசவத்துல ஆறு பிள்ளை, ஒரு பிரசவத்துல நாலு பிள்ளைன்னு பெற்று இருபத்தி ஏழு பிள்ளைய பெற்று போட்டான் குசேலருடைய மனைவி. அதனால தான் அந்த இருபத்தி ஏழு பிள்ளைகள். அதே இந்த இதுக்கு மோட்சம் எப்பப்பான்னு கேட்டா எல்லா பிள்ளைகளும் வளர்ந்து பசி பசின்னு துடிக்கும். ஏன்னா ஏன் பசிக்கு நீ ஆளாயிட்டல, அதனால எல்லா பிள்ளைகளும் பசி பசின்னு துடிக்கும். அந்த நேரத்துல என்ன பார்க்கணுங்கிற ஞாபகம் வரும். அப்பொழுது நீ என்னை பார்க்கும் பொழுது உன்னுடைய வறுமையெல்லாம் தீர்ந்து கூரையெல்லாம் கோபுரமாகி மாட மாளிகையாகி அருமையா வாழ்வப்பான்னு சொன்னார். பிள்ளைகள் வளர்ந்து பருவத்துக்கு வர்றது வர படாத பாடுபட்டார். ஈர துணியை இடுப்புல கட்டிக்கிட்டு தாங்க முடியாத பசியில தவியாத நிலையில இருந்து வேத ஞானங்களெல்லாம் ஓதி பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு பிள்ளை காதால கேட்கும், ஒரு பிள்ளை முழிச்சுக்கிட்டே இருக்கும், காதுல விழாது பசி மயக்கத்துல. இப்படி பல்வேறு சோதனைகளை தாண்டி கடைசியில பருவம் அடைந்து வந்த காலங்கள்ல தாங்க முடியல, கிருஷ்ணரை போய் பார்த்துருவோமே, அவர் பாமா ருக்மணி ரெண்டு மனைவியோட உட்கார்ந்துருக்கிறாரு, பார்த்துருவோமேன்னு சொல்லி குசேலர் புறப்படுதாரு. அப்பொழுது குசேலருடைய மனைவி, முதன் முறையாக என் கொழுந்தனாரை பார்க்க போறீங்க இப்போ, ஆனா வெறுங்கையோடு பெரியவங்களை பார்க்க போகும்பொழுது வெறுங்கையோடு போகக்கூடாது அப்படின்னு நினைச்சார். நம்மகிட்ட அவருக்கு கொண்டு போவதுக்கு என்னடி இருக்குன்னு கேட்டாரு. ஏன் கவலைப்படுறேன், சின்ன வயசுல அவர் ஆசைப்பட்ட பொருளை நம்ம கொண்டு போயிடுவோம்னு சொன்னார். என்னன்னு பார்த்தா ரெண்டு நாள் போய் மூங்கில் நெல்களை பொறுக்கி கொண்டு வந்து குசேலர் தன் மனைவிட்ட கொடுத்து, அந்த அம்மா அதை உரல்ல போட்டு இடி இடின்னு இடித்து அவலாக்கி அதை ஒரு பொதியல் போட்டு கொடுத்துச்சு. கொடுக்கும்போது சொன்னா, என்ன சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார் குசேலர். ஒன்றும் சொல்லி கொடுக்க வேண்டாம், என் கண்ணீரால இந்த அவலை நனைச்சி என் கவலையெல்லாம் இடிச்சு உனக்கு அவலாக்கி தந்தவனு கொடுப்பான். பரவாயில்லன்னு சொல்லி கொண்டு போனாரு. அப்படி கொண்டு போய் பார்க்க போற இடத்துல துவாரபாலகர்கள் ரெண்டு பேர் நின்றுக்கிட்டு உங்களை வெளியே உள்ள விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி தடுத்தாங்க. அது அவங்களுடைய கடமை.
இல்லப்பா, நீ என்னை உள்ள விட்டாலும் சரி விடவில்லை என்றாலும் சரி, வந்திருப்பவன் குசேலன் என்னும் ஒரு சாதாரண வார்த்தையை நீ தெரியப்படுத்தினாலே போதும் அப்படின்னு சொன்னார். இந்த சம்பாஷணை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது பாமாருக்குமணியோடு சம்ஹாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு ஞானத்துல தெரிஞ்சிடுது, அண்ணன் வந்திருக்கிறார், துவாரபாலகர்கள் விட மாட்டோம்னு மறுக்கிறாங்க, சொல்ல சொல்றாங்க, அதையும் கேட்க மாட்டுக்காங்க. பாவம் அவருடைய உள்ளம் அழுது, என் கண்ணீர் தானாக பொங்கி வருகிறதுனாரு கிருஷ்ணர். என்ன சொன்னாரு? அவருடைய உள்ளம் அழுகிறது, என் கண்ணீர் தானாக பொங்குகிறதுனார். என்ன அர்த்தம்? குசேலன் அளவுக்கு மீறின பக்தியவும் அன்பையும் கண்ணன் மீது செலுத்தி கண்ணீர் வடித்தான் உள்ளத்துக்குள். அந்த கண்ணீர் யாருக்கு வடிந்தது? சக்தி மிகுந்த கண்ணபெருமானுடைய கண்களிலே விழுந்தது. இதுதான் குரு இலக்கணம். ஒரு பக்தன் சென்னையில இருந்தோ கோயம்புத்தூர்ல இருந்தோ பெங்களூர்ல இருந்தோ நினைச்சு மனம் உருகினா புளியரையில் இருக்கக்கூடிய கருப்பசாமி அடிகளாருக்கு என்ன செய்யுது? அந்த கண்ணீர் தெரியுது, அந்த வேதனை தெரியுது. அப்ப அது என்னது? பக்தர்களாகிய நீங்க கருப்பசாமி மேல வச்ச பக்தி, அந்த சாமி மேல நான் வைத்த பக்தி, அந்த பக்தியின் மூலமாக பக்தர்களுடைய வேதனையும் துன்பமும் ஒரு குருவுக்கு உணர்த்தப்படுகிறது. இதைத்தான் குரு இலக்கணத்தின் மூலமாக குசேலோபாக்கியானத்துல சொல்றான். குசேலர் உள்ளம் தாங்க முடியாம கண்ணீர் வடிக்கிறார். செல்ல ஆஃப் பண்ணி வைங்க, தயவு செய்து என் மேல வருத்தப்படாதீங்க. செல்லு சத்தம் கேட்கவே கூடாது, ஆஃப் பண்ணி வச்சுக்காங்க.
சைலண்ட் சைலண்டில் போடுங்க. சைலண்டில் போட்டுருங்க. சைலண்டில் போடுங்க சார்.
உடனடியாக அந்த கண்ணீர் வந்த உடனே கிருஷ்ணரே இறங்கி வந்து கதவை திறந்தார். துவாரபாலகர்களே, வந்திருப்பவர் என் அண்ணன், அவர் கண்ணீர் விட்டு கதறியும் நீங்கள் கதவை திறக்கவில்லை அப்பா. சுவாமி, உங்களுடைய கட்டளை என்ன? யார் வந்தாலும் என்னை தெளிவாக புரிந்து அல்லது நான் உபதேசித்த பிறகுதான் கதவை திறந்து நீங்க சொன்னீங்க, பொறுத்துக்கிடணும்னு சொன்னான். குசேலரை உள்ள கூட்டு போயாச்சு. கூட்டு போய் கிருஷ்ணர் என்ன செய்தார் தெரியுமா? தான் இருக்கும் அரியணையில் அமரச் செய்தார். அரசன் இருக்கிற அரியணையில ஆண்டியை அமரச் செய்தார். சர்வ அதிகார அபிஷேகம் ஆராதனைகளெல்லாம் செய்தார். என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருந்தாலும், எத்தனையோ சொந்த பந்தங்கள் இருந்தாலும், என் மீது அளவு கடந்த அன்பும் பக்தியும் வைத்தவர் நீங்கள் தானே அண்ணா. அந்த பக்திக்கு நான் செய்கின்ற சேவையெல்லாம் காணாதே என்று சொல்லி குசேலருக்கு அபிஷேகம் பண்ணி குளிக்க வைத்து புத்தாடைகள் கொடுத்து தான் இருக்கும் அரியணையிலே அமரச் செய்து அலங்காரம் பண்ணி பாத நமஸ்காரம் பண்ணி உட்கார்ந்திருந்தார் கிருஷ்ணர். யாருக்கு? ஒரு பக்தனுக்கு. அவன் உள்ளம் தூய்மையானது என்று சொல்லி அந்த கிருஷ்ணர் அந்த சேவையை செய்தார். அந்த இடத்துல அவன் பக்தன், இவன் சக்தி மிகுந்தவன்னு பார்க்கல, அவனுடைய உள்ளத்தின் தூய்மையானது என்று இவர் நம்பி செய்தார். இதுதான் இதில் உள்ள முக்கியமான விஷயம். உடனே குசேலர்கிட்ட கிருஷ்ணர் கேட்டார், அண்ணா, என்னை நீங்க பார்க்க வருவது தெரிந்திருந்தால் என் அண்ணியார் உங்களிடம் வெறுங்கையோடு அனுப்பியிருக்க மாட்டார்களே. நல்லா புரிஞ்சுக்கணும். என்னை நீங்க பார்க்க வருவது தெரிந்திருந்தால் என் அண்ணியார் உங்களை வெறுங்கையோடு அனுப்பியிருக்க மாட்டார்களே, என்ன கொண்டு வந்தீர்னு கேட்டார். அப்பா, தன் கண்ணீரால் நனைத்து அவள் கவலையெல்லாம் சேர்த்து இடித்த அவலை கொடுத்து விட்டாள். கொண்டாங்கன்னு சொன்னார் கிருஷ்ணர். வாங்கி கையில வச்சுக்கிட்டு வேற என்ன கொடுத்தாருன்னு கேட்டார். வேற என்ன கொடுக்கலப்பா, வேற எனக்கு தர என்னன்னா இருக்கிறதுனா முன்னரே உனக்கு புனிதமான இதயத்தை தந்து விட்டேன், இனி தருவதற்கு என்னப்பா இருக்கிறது கேட்டார் குசேலர். ஆனந்த கண்ணீர் வடித்தான் கிருஷ்ணன். அந்த அவலை எடுத்து ஒரு வாய் போட்டார். குசேலருடைய மனைவி மக்கள் வாழக்கூடிய கூரை வீடு கோபுரமா மாறுச்சு. அடுத்த கை எடுத்து போட்டாரு. மனைவி மக்கள் இருந்து தான் வரை பொன்னகையும் புன்னகையும் சேர்த்து காசு பணங்களெல்லாம் குவிந்து விட்டது. அதுக்கு அடுத்த கை எடுத்து போடும் பொழுது மனைவி வந்து கையை பிடிச்சா பாமா ருக்மணி, எல்லாமே உங்க அண்ணனுக்கே கொடுத்துட்டா உங்களை நாடி இருக்கிற மக்கள் நிறைய பேர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. இந்த கேள்வியினுடைய அர்த்தம் என்ன? பக்தி இருந்தாலும் பாசம் இருந்தாலும் ஒருத்தருக்கு மட்டுமே அதிக மதிப்பையும் மரியாதையும் என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா யாருக்கு வேணாலும் கடவுள் என்ன செய்வார், பாடம் புகட்டுவார். உண்மையா? பாடம் புகட்டுவார். நானே இருக்கேன், என்னை தேடி நீங்க ஆயிரம் மக்கள் வந்திருக்கீங்க, நான் ஒருத்தருக்கு மட்டும் மரியாதை கொடுத்து உங்களெல்லாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. அப்ப என்னைக்காவது உங்களால என் உள்ளம் பாதிக்கும் பொழுது நான் என்ன நினைப்பேன், நம்ம இவருக்கு மரியாதை கொடுத்ததுனால நமக்கு கிடைச்ச தண்டனைன்னு நினைப்பேன். உண்மை தானே? அப்போ நான் குருவாக இருக்கிறவன் எப்படி இருந்திருக்கணும், சமத்துவமா இருந்திருக்கணும். சரியா? அதனால கிருஷ்ணருடைய மனைவி வந்து உடனே சொன்னா, மிக அருமையா சொன்னா, எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும், சரி பரவாயில்ல அப்படி நிறுத்திக்கிறார். இதனுடைய தாத்பரியங்களை சொன்னார் கிருஷ்ணா. நீ நான் கொடுத்த ஒரு ஏழை கொண்டு வந்த அவலை நீ சாப்பிட்ட உடனே என் கூரையெல்லாம் கோபுரமா மாறிடுது, அடுத்த கை சாப்பிட்டோன்னு பொண்ணும் பொழியுமா மாறிடுதப்பான்னு கேட்டார். அருமையா கிருஷ்ணர் சொன்னார். மகான்களையும் சக்தி கொண்டவர்களையும் அவதார புருஷர்களுக்கும் ஒருவன் குறுகாணிக்கையாக கொடுக்கின்ற ஒரு பொருளை அவன் மனதார அனுபவித்து விட்டான் என்றால் அந்த சிஷ்யன் என்ன நோக்கத்தில் கொடுத்தானோ அந்த நோக்கம் நிறைவேறுகிறது. புரியுதா? ஆகையினால் அந்த குரு மனப்பூர்வமாக அந்த பொருளை என்ன செய்யணும், சிஷ்யன் கொடுக்கிற பொருளை அனுபவிக்கணும்.
அப்படி அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருள் யார் கொடுத்தானோ அவனும் மலர்கிறான், அந்த குருவுக்கும் புண்ணியம் சேர்கிறது. இதுதான் இதனுடைய உண்மையான விளக்கம். அதான் பக்தியும் சக்தியும். நீங்க பக்தர்கள் எல்லாரும் வாரீங்க, என்ன சும்மாவா பார்க்க வந்தீங்க? பூமாலையை கொண்டு வந்து என் கழுத்துல போடுறீங்க. அப்போ உங்க முன்னாலேயே நான் அதை அனுபவிக்கிறேன். எனக்கு உள்ள இருந்து கருப்பசாமி அனுபவிக்கிறார். நீங்க கொண்டு வந்து எலுமிச்சங்கனியை கொடுக்குறீங்க, அதை வாங்கி அப்படியே சமர்ப்பிக்கிறோம். அப்போ உங்க அத்தனை பேருடைய பொருளையும் ஐயன் கருப்பசாமியால் ஏற்கப்படுகிறது. அப்படி ஏற்கப்பட்ட பொருளுக்கு நிச்சயமாக ஒரு பலன் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கணும், நிச்சயமாக உண்டு. அதனால எல்லாரும் பூரண நம்பிக்கையோடும் தூய்மையான உள்ளத்தோடும் தெளிந்த மனநோக்கத்தோடும் வணங்குகின்ற நம் அனைவருக்கும் அவருடைய அருளாசி கிடைத்து எல்லாரும் புண்ணியம் அடைவோம்.